வணக்கம் மக்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா வாரந்தோறும் செவ்வாய்க்கிழமை காலையில் பொள்ளாச்சியில் நடக்கிற பொள்ளாச்சி மாட்டுச்சந்தையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இங்கே விதவிதமாக ரகரகமாக மாடுகள் வரும். வண்டி பழக்கத்தோட நாட்டு மாடுகள், ரேக்லா காளைகள், அது போக பார்த்திங்கன்னா விவசாய பழக்கம், வண்டி பழக்கம், ஏர் பழக்கத்துடன் கூடிய வட இந்திய மாடுகள்னு விதவிதமாக ரகரகமாக வரும். அது போக எருமைகள் வரத்தும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த பதிவில் எருமைகள் வரத்து ரொம்ப கம்மியாக இருந்தது. ஓகே, இந்த சந்தை வந்து எங்கே நடக்குன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டிலிருந்து பார்த்தீங்கன்னா ஆனைமலை செல்லும் சாலையில் சந்தைப்பேட்டைங்கிற ஏரியாவில் தான் வாரந்தோறும் நடந்துக்கிட்டு இருக்குது. வாரத்தில் ரெண்டு நாட்கள் நடைபெறும் சந்தை இது. செவ்வாய் மற்றும் வியாழக்கிழமை நடக்கிறது. நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை நடக்கிற மாட்டுச்சந்தையை தான் பார்க்க போகிறோம். வாங்க நண்பர்களே, பதிவுக்கு போகலாம். இன்றைக்கி விலை நிலவரம் எப்படி இணையுதுன்னு பார்ப்போம். நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா ஓங்கோல் ப்ளஸ் லம்பாடியில் சேர்ற மாடுகள், வண்டி பழக்கத்தோடு இருக்கிற மாடுகள் வாங்கியிருக்காங்க. எல்லாமே ரேஸ் பழக்கத்தோடு இருக்குது. இது வந்து கேரளாவுக்கு வந்து ரேஸுக்கொசரம் கொண்டு போயிட்டு இருக்காங்க. இவங்க தான் வாங்கியிருக்காங்க. ஜி வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
ஆ நீங்களாண்ட பேர்?
சலீம்.
சலீம். இப்போ வந்து இதெல்லாம் என்ன ஃபார்முக்கு போதா ரேஸுக்கா?
ரைஸுக்கு ஃபார்முக்கு
எல்லாத்துக்குமே, அதாவது விவசாய வேலைகளுக்கு கொண்டு போகிறீங்க. என்ன ரேட் வருது ஜோடி?
ജോഡി ഒന്നേ പത്ത് ഒന്ന് ഇരുപതൊക്കെ വരും.
ரெண்டெண்ணம் கூட்டிட்டு
ஆ ஒன்று பத்து ஒன்று இருபது.
ഒന്നേ പത്ത് ഒന്ന് ഇരുപതൊക്കെ വരും.
எல்லாமே பல் சேர்ந்த மாடுகள். இந்த மாதிரி வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ആ കണ്ടിപ്പാ.
இன்றைக்கி வந்து பர்ச்சேஸ் எத்தனை பண்ணியிருக்கீங்க செவ்வாய்க்கிழமை சந்தையில்?
ഒരു ലോഡ് പണം ഒരു പ ഒരു ലോഡ് മുപ്പതെണ്ണം.
முப்பது எண்ணம். இது தேவைப்படுறவங்க கேரளாவிலேருந்து கூட கான்டாக்ட் பண்ணால் வாங்கிக்கலாம். இது போக கன்றுகள் வந்து பொடிக்கன்று கிடைக்குமா? அதுவும் கிடைக்கும். சரி, ஓகேங்க ஜி, ரொம்ப நன்றி. அப்படியே உங்கள் நம்பர் எதுவும் இருந்ததுன்னு சொல்லிடுங்க, அப்படியே கான்டாக்ட் பண்ணுறதுக்கு. Phone number nine four four seven two zero
Nine four four seven two zero nine three eight four.
eight four. எந்த லொக்கேஷன் உங்களுது?
Angamaly Angamaly Angamaly.
Angamaly. சரி, ஓகே. தேவைப்படுற நண்பர்கள் விவசாய தேவைகளுக்கு வேணாலும் கான்டாக்ட் பண்ணிக்கலான்ட்டு இருக்காங்க.
அப்புறம் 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 நம்பர்
உங்கள் நம்பரு?
தொண்ணூற்றொம்பது அறுபத்தொன்று எண்பது அறுபத்தி நாலு நாற்பத்தி மூணு.
தொண்ணூத்தொம்பது அறுபத்தி ஒன்று எண்பது அறுபத்தி நாலு நாற்பத்தி மூணு. நீங்களாண்ட பேர்?
சலீம்.
சலீம். சரி, ஓகே.
എന്റെ നമ്പർ വേണ്ട.
ஆ பறையோ.
இவர் வேண்டாம்.
എഴുപത്തി മൂന്ന് മുപ്പത്
எழுபத்தி மூணு முப்பது பூஜ்ஜியம் ரெண்டு ஆ பூஜ்ஜியம் ரெண்டு எல்லாமே பூஜ்ஜியம் ரெண்டு தான்.
പൂജ്യം രണ്ട് പൂജ്യം രണ്ട് പൂജ്യം
சரி ஓகே. நீங்கள் என்ன பேர்?
അൻസിൽ അൻസിൽ അൻസിൽ.
அன்சில். சரி ஓகே. அப்படியே உள்ளே போய் பார்த்தோம்னா இன்றைக்கி வந்து பர்ச்சேஸ் முடிஞ்ச மாடுகள் தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். எல்லாமே ஓங்கோல், அதாவது வடக்கத்திய ப்ரீடு. ஒவ்வொன்றும் பார்த்தீங்கன்னா ஆறு அடி ஏழு அடிக்கு மேலே ஹைட் இருக்க மாட்டிருக்கு. இந்த மாதிரி பெரிய பெரிய மாடுகள், அதாவது வண்டி பழக்கம் உழவு பழக்கத்துக்கு தேவையான மாடுகள் இங்கே வந்தால் வாங்கிக்கலாம். அது போக எருமைகளும் நிறையா இன்றைக்கி வந்து எருமைகள் வரது கம்மியாக தான் இருக்குது. இங்கே பாருங்க, அட்டகாசமாக ரெண்டு பேரும் அச்சில் வாத மாதிரி ஒரே மாதிரி உட்காந்து ஸ்டில் கொடுத்துட்ருக்காங்க. நல்லா பெரிய பெரிய மாடு, கிட்டத்தட்ட ஏழு அடிக்கு மேலே ஹைட்டு வரும். அது போக ஜல்லிக்கட்டு காளைகள், எருமைகள் வரது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஜல்லிக்கட்டு காளைகள் நிறையா இருக்குது. இங்கே வந்து ஒன்று வாங்கி கட்டி வச்சுருக்காங்க காரியில் சேர்றது. இது வந்து ஜல்லிக்கட்டுக்கு யூஸ் பண்ண மாடுன்னு சொல்லியிருக்காங்க. அது போக இந்த எருமை எல்லாமே விற்பனை முடிஞ்சது. இங்கே பார்த்தீங்கன்னா எருமை கிடாரிகளும் கொஞ்சம் கம்மி ரேட்டில் வாங்கலாம். ஐ தலையாட்டுறாங்க அங்கே ஒருத்தர். அண்ணா இது என்ன விலை வரும்? ஏதோ ஒரு விலை வரும். அது போக வண்டி பழக்கம் இருக்கிற பெரிய பெரிய மாடுகளும் நிறைய இருக்குது. அதே மாதிரி லம்பாடி ஆலம்பாடியில் சேர்ற ஜோடி காளைகள் வந்து வாங்கியிருக்காங்க. வாங்கி கட்டிட்டு போயிட்டாங்க. ஆள் யாருதுன்னு தெரியல. இந்த மாதிரி ஜோடி காளைகள் வேணுனாலும் வாங்கலாம். இது பூராமே விலை முடிச்சது தான். பெரிய பெரிய மாடு எல்லாமே பார்த்தீங்கன்னா நல்ல வண்டி பழக்கம் இருக்கிற மாடு. மைசூர் பிரீடுன்னு சொல்லுவாங்க. கொம்பே பார்த்தீங்கன்னா அப்பா எல்லாமே அப்படியே ரெஸ்ட்டில் உட்காந்துருக்கு. இதெல்லாம் எருமை எல்லாமே விலை முடிச்சது தான். இது வந்து சாகிவாலில் சேர்றதுன்னு நினைக்கிறேன். டேய் முட்டிடாத. அதே மாதிரி காங்கேயம் காளை ஒன்று வாங்கி கட்டியிருக்கிறாங்க. இது சிந்து கிராஸா இல்லை காங்கேயம் கிராஸான்னு தெரியல. ஜி அது என்ன ரேட்டு வரும் மாடு? இது வந்து சிந்து கிராஸில் சேர்றது ஒரு ஐம்பது ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்னு சொன்னாங்க. அதே மாதிரி அந்தல் இருக்கிற இந்த காங்கேய ஒத்தரம் காங்கேய ஒத்த மாடு ஒரு அறுபது ரூபா ரேஞ்சுக்கு வாங்கியிருக்கேன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இது பூராமே பெரிய பெரிய மாடுகள். இது போக இதுலேயே பொடிக்கன்று நிறைய இருக்குது.
எல்லாமே பய மிரளாமல் அப்படியே ஜம்முன்னு படுத்துட்டு இருக்கிறானுங்க. அது போக பார்த்தீங்கன்னா எருமை எருமை ப வத்தக்கறவையில் இருக்கிறது. இதெல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது ரூபா ரேஞ்சுக்கு சொல்லிட்டு இருந்தாங்க. நல்லா பால் திறன் இப்போவும் கொடுத்துக்கிட்டு இருக்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. இதெல்லாமே ஒரு அஞ்சு மாதமான ஆறு மாதமான கன்று. யாரைங்க அவரா? நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிற இந்த எருமை கன்று எல்லாமே ஒரு ஏழு மாதம் எட்டு மாதமான கன்று. சரி சாரி, ஒரு ஏழு ரூபா எட்டு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருந்தாங்க. ஒரு அஞ்சு இல்லைன்னா ஆறு மாதம் இருக்குன்னு நினைக்கிறேன். பால் முடியும் இன்னும் உழுகாமல் இருக்குது. அது போக முறால சேர்ற இதெல்லாம் கோணா கன்று, அதாவது எருமை எருமை கடை. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா சேல் முடிஞ்சிருச்சு, வாங்கி கட்டி வச்சுருக்காங்க. கண்ணு மொழி பாருங்க, கொய்யால மொழி மட்டும் தனியாக நிற்க மாட்டிருக்கு. இது பூராமே சேல்ஸ் முடிஞ்சு வாங்கி கட்டி வச்சது. ஓகே, எருமைகளோட வரத்து இவ்வளோதான் இன்றைக்கி. இன்றைக்கி வந்து எருமைகள் வரத்து ரொம்ப கம்மியாக இருக்குது. அதனால் நம்ம அப்படியே உள்ளே போனோம்னா வட இந்திய மாடுகள் ப்ளஸ் ஓங்கோல் மாடுகள் இருக்குது, அதையும் பார்த்துருவோம். ஓங்கோலில் சேர்ற ஜோடி மாடு, நல்லா பல் சேர்ந்த மாடு, பார்க்குறதுக்கு படா சைஸில் இருக்குது. விலை பேசிக்கிட்டு இருக்காங்க. அதனால் நம்ம அப்படியே அந்தளவு போய் பார்ப்போம்.
நாற்பத்தி ஏழு நீ சொல்ல சொன்னேன்.
இது ஓங்கோல் பிரீடு தான். கிட்டத்தட்ட ஹைட்டு வெயிட்டுமா ஜம்முன்னு இருக்குது. கேமரா கவர் பண்ணுறதுக்கு ரொம்ப பின்னாடி போகணும் மாட்டிருக்கு. இப்படி போகும். அண்ணா இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்?
தெரியலீங்க, ஓனர் தான் கேட்கணும்.
ஓனர் தான் கேட்கணும்.
யாருக்காக?
ஓனர் பிஸியாக பேசிகிட்டு இருப்பாராட்டிருக்கு. அது போக இங்கே இருக்கிற இந்த இது இதெல்லாம் ஒரிசா சைடு இருக்கிற ஓங்கோல் மாடுகள்னு சொன்னாங்க.
ഒന്നേ മുപ്പത്തിനാലായിരം വരും. അത് ആയിരം ചേർത്ത്
ஏங்க இதெல்லாம் என்ன ரேட்டு வருங்க இந்த ஓங்கோல் எல்லாம்?
ஒன்று ஒன்று எழுபது ரூபா.
எழுபது ரூபா எண்பது ரூபா வரும். எல்லாம் பல் சேர்ந்ததா?
ஆமாம் ஆமாம்,
சரி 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 ஓகேண்ணா. அது
அதெல்லாம் அவங்க நிற்கிறாங்க.
அது அவங்கள தான் கேட்கணும். இது பூராமே ஒரிசா சைடு இருக்கிற மாடுகள்னு நினைக்கிறேன். அண்ணா இதெல்லாம் ஜோடி என்ன ரேட்டுண்ணா வரும்?
படம் எடுக்கிறாங்க சொல்லு.
என்ன ஒரு ரூபாயா?
போயிட்டு வரும்.
ஓனர் தான் தெரியும், ஓனர் இங்கே இல்லை.
ஒன்றரை லட்ச ரூபா வரும்.
என்ன ஒன்றரை லட்சம் ரூபா ஜோடி.
ஒன்றரை லட்ச ரூபா வரும்.
இதெல்லாமே ஜோடி ஒரு ஒன்றரை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. நல்லா ஹைட்டு வெயிட்டுமா ஜம்முன்னு இருக்கு மாடு பூராமே. கிட்டத்தட்ட ஒரு ஆறு அடிக்கு மேலே ஹைட்டே வரும்.
பாருங்க எவ்வளோ மாடுகள் வரத்து இன்னைக்குன்னு. ஏய் இதில் விட்ட முட்டிடுவானுங்களாட்டிருக்கு, பாஞ்சானுங்கன்னா கண்ட்ரோலே பண்ண முடியாது. ஃபுல்லாக நிறைய வந்திருக்கு. ஓ ஓ
அண்ணா தயவு செஞ்சு ஃபோட்டோ எடுக்காதீங்க.
இது போக அருமையான பூச்சிக்காலை நல்ல திமிலோட சேர்ந்த பசு ஒன்று வச்சுருக்காங்க. நல்லா பார்க்குற அம்சமாக இருக்குது. நல்ல உடல்வாகு. இது வந்து காய் அடிச்சிட்டாங்களா இல்லையான்னு தெரியல, ஆனால் காது அறுத்துருக்குறாங்க, வாங்கி கட்டிட்டாங்க. அது போக இதெல்லாமே வண்டி பழக்கம் இருக்கிற மைசூர் ப்ரீடு, ஹெச்எஃப் மாடு இருக்குது, காளை எல்லாமே அட்டகாசமாக இருக்குது. அது போக இதுவும் பார்த்திங்கன்னா வட இந்திய மாடு தான். வீடு குட்டிட்டாங்க. எல்லா மாடு பார்க்குற நல்லா துப்பு துப்புன்னு ஜம்முன்னு அழகாக இருக்குது. ஓ காங்கேயம் பிரீடு சேர்ந்த வண்டி மாடுகளும் இருக்குது. ஆனால் இதெல்லாம் என்ன ரேட்னா வரும் தெரியல. சரி ஓகே, மாடு வாங்கி கட்டிட்டாங்க, ஆனால் யாருதுன்னு தெரியலைங்க ஐயா. நல்ல பழைய பெரிய மாடு. இது எல்லாமே வந்து சேல்ஸ் முடிஞ்சது. உள்ளே போய் பார்ப்போம்.
மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.